அம்மா, என்ன பண்ண போகிறீங்க இன்னைக்கு?
ஆமாம்மா, இன்றைக்கி கேரட் பாயாசம் பண்ணுறேன்.
கேரட் பாயாசம் பண்ணுறீங்களா?
ஆமாம், அதுக்கு முந்திரியை வறுத்து வச்சுட்டேன்.
ஆ,
அப்புறமா நெய் விட்டுருக்கேன்.
ஓகே.
அப்புறம்
ம்.
பாஸ்மதி ரைஸும் இல்லைனாக்கா இன்னொன்று என்ன, சீரகசம்.
சீரக சம்பா.
ஆ, நான் சீரக சம்பா எடுத்துருக்கேன், பாஸ்மதி ரைஸு. அதை கொஞ்சமாக கழுவி ஒன்று ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கலாம். நான் சீரக சம்பாவை தான் உடச்சி வச்சுருக்கேன்.
ஓகே.
கொஞ்சமாக இவ்வளோ.
ஆ, கேமரா கிட்ட கை காமிங்க. ம், ஓகே.
அப்புறம் ரெண்டு கேரட் துருவி வச்சுருக்கேன்.
ஆ,
நெய் விட்டுருக்கேன்.
ஓகே.
இதை அதில் போட்டு வதக்கிடுவேன்.
ஓ, கேரட்டை அதில் போட்டு வதக்கணும்.
கேரட்டும் இந்த அரிசியும்
ம், ஓகேம்மா. அரி
வதக்கிட்டு பாலை விட்டு வேக வைக்கலாம்.
ஓ, இப்போ இதுவும் அரிசி உள்ளே போடுவீங்க இல்லையா?
ஆமாம்
ரெண்டையும் போட்டு இது நல்லா வேகணும்.
ஆமாம், கொஞ்சம் இல்லை இல்லை வதக்கிட்டு.
ஓ, வதக்கணும். இது நல்லா வதக்கணும்.
ஆமாம்மா
நல்லா வதங்கிருச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, நெய்யிலேயே அரிசியும் கேரட்டும் போட்டு வதக்கியிருக்கேன்.
ம். ஆ, ஓகேம்மா.
இதோட கொஞ்சமாக பாலை விட்டுருவோம் இது வேகிறதுக்கு. சரியா?
ஆ, ஓகே.
இது வேகட்டும் பால்.
ஓகே. இனி பாலில் இது நல்லா வேகணும்.
ஆமாம், அரிசியும் கேரட்டும் கொஞ்சம் வேகட்டும்.
ஓ, வேகணும். ஓகே. நல்லா கெட்டியான பாத்திரத்தில் வச்சிடணும்.
ஆமாம், அடி பிடிக்கக்கூடாது.
ஓகே. நல்லா வெந்துருச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, அரிசியும் கேரட்டும் நல்லா வெந்துருச்சு பாலில்.
ம்.
நாம் பாஸ்மதி அரிசி தான் சி அந்த மாதிரி தான் போடணும்னு இல்லை.
சீரக சம்பா. ம்.
பச்சரிசி இருந்தாலும் கொஞ்சமாக எடுத்து ஒன்று ரெண்டாக உடச்சி கழுவி போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
ஏன்னா அது கெட்டி கொடுக்கறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, ஓகே, ஓகே. இப்போது
இப்போ ச சர்க்கரை போடுறேன்.
ஓகே.
நம்ம தேவைக்கேற்ப இனிப்புக்கு நான் ஒரு இவ்வளோ போடுறேன்.
ஓகே. இனிப்பு ஜாஸ்தி வேணுங்கிறவங்க ஜாஸ்தி போட்டுக்கலாம்.
ஆமாம், ஜாஸ்தியாக போடலாம், கம்மியாக வேணுங்கிறவங்க இன்னும் கம்மியாகவே போட்டுக்கலாம்.
கம்மியாக வேணுங்கிறவங்க சர்க்கரை கரைய நல்லா கிளறி விடணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா,
இப்போது அது கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா இல்லை?
இல்லை இல்லை, இதை பால் ஊற்றிடுவேன்.
ம்.
நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பால் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம்.
ஓகேம்மா.
ஏன்னா நான் ரெண்டு கேரட் போட்டிருக்கேன், இவ்வளோ அரிசி போட்டிருக்கேன், இவ்வளோ அதுக்கு அளவாக போட்டிருக்கேன்.
ம். ம். ஓகேம்மா. ஓகே. ஓ.
அப்புறம் முந்திரியும் ஏலக்காவும் ஒரு சின்ன எள்ளு முனை அளவுக்கு பச்சை கற்பூரமும் போட்டு இது பண்ணி தட்டி வச்சுருக்கேன்.
ஆ. ம். ஆ, ஆ. தட்டி வச்சு.
ஏலக்காவும் தட்டியிருக்கேன்ல, அதை அதை போடுறேன்.
ஆமாம்மா, தட்டியிருக்கீங்க. ஓகே.
அவ்வளோதான். இனி நம்ம இறக்க வேண்டியது தான். சர்க்கரை கரைஞ்சது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். கேரட் பாயாசம் ரெடி.
ஆமாம், கேரட் சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட இப்படி பண்ணி தரலாம்.
ஓ, சூப்பர்.
இந்த கேரட் பாயாசம் இனி இறக்கிருப்பீங்க.
ஆமாம்மா, கொஞ்சம் இதாகட்டும்,
என்ன ஆகணும்?
கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு கொதி, ஒரு சின்னதாக ஒரு கொதி.
ஓ, கொதிச்சு ஓ சின்னது ஒரு ஓகே ஓகே, அதனால சின்னதாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது.
ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கோம்ல, எல்லா பக்கமும் கரையணும்ல, அதுக்காக. ஆமாம்மா, அவ்வளோதான்.
கலரே சூப்பராக இருக்கே,
ஆமாம்,
எந்த பவுட்ரு எதுவும் போடாமே அது பாரு கலர் அப்படியே எல்லோயிஷ் கலராகவும் ரெட்டிஷாகவும் இருக்குது.
எதுவும் பர ஆமாம், கேரட்டோட கலர் தான் இது, நேச்சுரல் கலர். ஆமாம் ஆமாம்மா,
ஓகே, ஸோ ஒரு கொதி வந்து இறக்கி தீட்டுங்க,
இறக்கிட்டேம்மா. ஆமாம், கேரட் பாயாசம் தயார்.
தயார். சூப்பர்.
ரொம்ப ஈஸி.
எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ், கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் மறக்காமல் இந்த கேரட் பாயாசம் செஞ்சு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி.
ஈஸி
ஈஸியாக நம்ம சாமிக்கு பிரசாதமாக பண்ணலாம்.
பண்ணலாம்.
டக்குன்னு பண்ணிடலாம். ரெண்டு கேரட் இருந்தால் துருவி கொஞ்சமாக ப பச்சரிசியோ சீரக சம்பா, பாசுமதி ரைஸ் எது வேணாலும் ஒன்று ரெண்டாக உடச்சி கழுவி இதை பாலில் நல்லா வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம முந்திரி எல்லாம் போட்டுட்டு பாலை நல்லா விட்டுக்கலாம்.
சீரக சம்பா, பச்சரிசி போட்டு
அவ்வளோதான்.
சூப்பர். கலரே சூப்பராகவும் இருக்குது, அட்ராக்டிவாகவும் இருக்குது.
ஆமாம்மா,
நீ இது பண்ணிடலாம். எல்லோரும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்க. Thank you, thank you, thank you.
okay, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.